Hi friends, 30 days diet vlogல டே 16 தான் பார்க்குறோம். சனிக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. diet vlogல டயட் மட்டும் இல்லை, என்னோடய டே எப்படி போச்சு அப்படின்றதையும் சேர்த்து தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சனிக்கிழமை அன்னைக்கு ஆடி கிருத்திகை. ஆடி மாதத்தில் 2 கிருத்திகை வந்துச்சு. முதல் நாள் ஆடி தொடங்கின ஞாயிற்றுக்கிழமையே வந்துருச்சு. இப்போது கடைசி தேதிக்கு ஆடி கிருத்திகை வந்திருக்கு. காலையிலேயே விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தங்கச்சி வீட்டில் போய் எட்டி பார்த்தேன், கோயிலுக்கு வருவாங்களா அப்படின்னு கேட்கலான்னு. அவங்க பசங்களாம் இன்னும் ரெடி ஆகலை அப்படின்ட்டு வரலேன்னு சொல்லிட்டா. வீட்டில் மட்டும் சாமி கும்பிட்டுட்டு இருந்தா. நான் வந்து வெத்தலை தீபம் போட்டு சாமி கும்பிட்டுருந்தேன். அப்படியே அங்கேயும் போய் கையெடுத்து கும்பிட்டு நான் வந்து கோயிலுக்கு போயிட்டேன். அங்கே வந்து முருகருக்கு அபிஷேக ஆராதனைலாம் நடக்கும், அங்கே போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு போனேன். காலையிலேயே இன்றைக்கும் லஞ்சே முடிச்சாச்சு. சாப்பாடு வடிச்சிட்டு கொள்ளு பருப்பு, கொள்ளு தொக்கு, கொள்ளு ரசம் வச்சுட்டேன். முடித்து வச்சுட்டு போனால் தான் நமக்கும் ஒரு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இல்லாட்டி அவதி அவதியாக போயிட்டு அவதி அவதியாக வரணும். அப்புறம் ஏதாவது சொல்லுவாங்க வீட்டுக்காரு, எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்ட்டு. அவங்களுக்கு எல்லாம் சமைச்சி வச்சுட்டு தான் போனேன். என் பையன் மட்டும் வரேன்னு சொன்னால், என் பொண்ணு நான் வரலம்மா, நீங்கள் மட்டும் போங்க அப்படின்ட்டா. சரி வாடா போகலான்ட்டு அவனை கூட்டிகிட்டு போயிட்டேன். அவனும் எதுக்கு வர்றான், கடையில் ஷார்ப்னர் ஏதோ டிசைனாக இருக்குதான், அதை பார்த்து வாங்கணுன்றதுக்கோசரம் எனக்கு என்னோட வந்தான். அங்கே போய் நிம்மதியாக சாமி கும்பிட்டு அங்கேயும் போய் கேசரி பஞ்சாமிர்தம்லாம் வாங்கி சாப்பிட்டு தான் வந்தேன். வந்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த குர்த்தி இருந்தது, அதை எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். 2 குர்த்தி எடுத்துக்கலான்ட்டு. எடுத்து XXL, நம்ம சைஸ்க்கு XXL தான் சரிப்பட்டு வரும் அப்படின்ட்டு அதை பார்த்து 1 2 மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். எப்போ பார்த்தாலும் இந்த ஒயிட் கலர் வர்றதவே பார்த்து எடுக்கிறியாக்கா அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி பேசிகிட்டு இருந்தா. என்னமோ அதுதான் பார்க்கறதுக்கு கண்ணுக்கு கலர்னாச்சும் நல்லா இருக்கட்டும் பளிச்சுன்னு அப்படின்னு நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இதெல்லாம் நாங்கள் சேல் பண்ணுறோம். அதையும் வாங்கிட்டு இதை வேறு தைக்கணும், ஓர தையல் வேறு போடணும். அப்புறம் எடுத்து கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டு அடுத்து நமக்கு வேலையெல்லாம் கிடையாது. லஞ்சு காலையிலேயே முடிச்சிட்டோம்ல, சாப்பாடு மட்டும் தீர்ந்துருந்ததுன்னா சாப்பாடு மட்டும் வடிச்சிக்கலான்ட்டு விட்டுட்டேன். இதுவும் XXL தான், லைனிங்லாம் இல்லை, வித்தவுட் லைனிங்கில் தான் இருந்தது. வாழைத்தண்டு பின்னாடி வாழை மரத்தில் எங்கள் கொழுந்தனார் பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை தான் கட் பண்ணி கொடுத்தாங்க. அதை நானே எடுத்துகிட்டு வந்துட்டேன் திரும்ப. எனக்கு இந்த 3 பீஸு, தங்கச்சிக்கு இது மாதிரி பெருசாக கொடுத்துருந்தாங்க. சரின்ட்டு வந்தாச்சு. அது வரைக்குமே எதுவுமே சாப்பிடலைங்களா, வெறும் பஞ்சாமிர்தமும் ஒரு தொன்னையில் கொஞ்சமாக கேசரி தான் சாப்பிட்ருந்தேன். வெயிட்டு பார்த்திங்கன்னா 75 900க்குள்ளேயே நிற்கிது.
இந்த 1 கிலோ 15 நாள் ஆகிப்போச்சு. இந்த ஒரே கிலோ மட்டும்தான் குறைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. எக்ஸசைஸ் பண்ணியிருந்தால் குறையும், எக்ஸசைஸ் பண்ணாமல் வெறும் டயட்லேயே போனால் எப்படி இருக்கும்? எனக்கே டீமோட்டிவேட் ஆகுது, கடுப்பாகுது. வீடியோ ஷேர் பண்ணாலாவது ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு நினச்சாலும் அங்கேயும் தடைப்பட்டு போகுது. என்ன செய்யறது? வேறு எதுவுமே எனக்கு சமைக்கலை. அதனால் நான் ஒரு கொய்யாப்பழமும் செவ்வாழைப்பழமுமே சாப்பிட்டுட்டேன். இந்த செவ்வாழை வாழை எந்த வாழைப்பழம் சாப்பிட்டாலும் வெயிட் குறையாதுங்கிறாங்க. ஆனால் சமைக்காமல் ஈஸியாக கிடைக்கிற ஒரே சாப்பாடுன்னு இந்த பழங்கள் தான். அதுலேயும் எது இனிப்பாக இருக்கோ அதையே சாப்பிட்டுட்ருக்கேன். எப்படி குறையுன்றது தெரிய மாட்டேங்குது. காலையில் சாப்பிட்டு மதியம் லஞ்சுக்கு வந்தாச்சு. மதிய லஞ்சு பார்த்திங்கன்னா கம்மங்கஞ்சி, தயிர், வெங்காயம் கொஞ்சம் போட்டு கொள்ளு தொக்கு வச்சு சாப்பிட்டாச்சு. தயிர் ஊற்றுனாலே கம்மங்கஞ்சி வேறு டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ செம்மையாக இருந்தது. குடிச்சிட்டு கொள்ளு தொக்கும் சாப்பிட்டேன். வீட்டில் எல்லாத்துக்குமே கொஞ்சமாக சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு வாரம் முழுக்க தலையில் தண்ணி ஊற்றியாச்சு. அதுவே நமக்கு வந்து சளி பிடிக்க முக்கிய காரணமாக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி காலையிலே கொள்ளு பருப்பு வச்சாச்சு. காலையில் தான் எல்லாம் சமைச்சி முடிச்சுட்டு கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். லஞ்சு சாப்பிட்றேன்ற பேரில் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் சிங்க்குள்ளே போட்டு எனக்கு வேலை வச்சு விட்டு போயிட்டாங்க. இதை தேய்ச்சி கழுவுறது, சமைக்கிறது, இதே வேலை தான். மாவரைக்கிற வேலை வேறு இருந்தது. நைட்டு ஊற வச்சுருந்தா காலையிலேயே எழுந்திரிச்சு அரைச்சிருந்துருப்பேன். நைட்டும் ஊற வைக்கல. காலையில் ஊற வச்சு இப்போ மதியத்துக்கு மேலே அரைச்சிட்ருக்கேன். தலை வலிக்குது, என்ன பண்ணுறது? மாவு வேணும்ல. இன்னும் ஒரு 4 நாளைக்கு மாவு தீராமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக மாவு அரைச்சி வச்சா தான் காலையில் எந்த வேலைக்கும் பரபரப்பு இல்லாமல் இருக்கும் அப்படின்ட்டு மாவு அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். எனக்கு நைட்டு தோசைக்கு பச்சை பயிறு ஊற வச்சுருந்தேன். அதையும் அரைச்சி எடுத்து வச்சிடலான்ட்டு அரைச்சி உப்பு போட்டு எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு பார்க்குக்கு போகலான்ட்டு ரெடி ஆகிட்டோம். இப்போ பாருங்கள், மறுபடியும் கிச்சனு க்ளீனாக வச்சுருக்கேன். திரும்ப நைட்டு வந்து சாப்பிட்டு எல்லாம் நிறச்சிருவாங்க. நம்ம அதையும் மறுபடியும் கழுவணும். தொடர்ந்து கண்டினியூவாக இதே வேலை தான். பார்க்கில் போய் வாக்கிங் போயிட்டு இருந்தால் ஒரு 6 மணியை போல் எங்கள் தம்பி வீட்டுக்கு போயிட்டோம். கிருஷ்ண ஜெயந்தி சாமி கும்பிடலாம் வாங்க அண்ணி அப்படின்ட்டு இருந்தாங்க. அப்புறம் போயாச்சு. காலையில் முருகரை மட்டும் கையெடுத்து கும்பிட்டு அப்படியே விடலை. முருகரையும் கையெடுத்து கும்பிட்டு அது கூடவே கிருஷ்ணரையும் மனசார வேண்டியாச்சு. பசங்கள்லாம் வேஷம் போட மாட்டேங்கிறாங்க, பெரிய பசங்களாயிட்டாங்களா. அதனால் எங்கள் தம்பி பையனுக்கு தான் இன்னும் விவரம் தெரியல, சின்ன பையன். அதனால் அவனுக்கு வேஷம் போடலான்னு போயாச்சு. அங்கே போனால் என் தங்கச்சி என் பொண்ணு சைக்கிள் எடுத்துகிட்டு ஒரே ரவுண்டு ரெக்கை கட்டி பறக்குதுன்னு. ஓட்ட முடியாதுனாக்கா வச்சிருன்னு சொன்னேன். இல்லை நான் ஓட்டி பார்க்குறேன், அவள் வரங்குள்ளே ஓட்டி ஓட்டி பார்த்துக்கிறேன்னா அப்புறம் மறுபடியும் அவள் வந்தானா விடமாட்டா, சரி சண்டை கட்டிட்டு நிற்பா. ஆனாலும் என்கிட்ட ஓட்டுங்கன்னு விட்டுட்டா, சொல்லி சொல்லி ஆகாது அப்படின்ட்டு. இவ ஜாலியாக ஓட்டிகிட்டு இருந்தா. ஓட்டி முடிச்சுட்டு வண்டியை சைக்கிளை நிறுத்திட்டு எல்லோரும் வீட்டுக்கு வந்துட்டோம். மேலே அங்கே வந்தால் இந்த மாதிரி விளையாண்டு ரொம்ப நாளாகுது, ஒருத்த போனால் ஒருத்த வர்றதில்ல அப்படின்னு இன்றைக்கி எல்லோரும் மொத்தமாக சேர்ந்து விளையாட்டு ஜாமானை பூரா கொட்டி அள்ளி எடுத்து வச்சுக்கிட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. சரி வாங்க சாமி கும்பிடலான்ட்டு மேக்கப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்நேரம் எல்லார் வீட்டுக்கும் கிருஷ்ணர் போயிருப்பார், எவ்வளோ நேரம் கழித்து கூப்பிட்றீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரசாதம்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கு ரெடி ஆகி கிருஷ்ணரையும் ராதையும் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தாச்சு. இந்த கிருஷ்ணர் என்னன்னா சேட்டைக்கார கிருஷ்ணர், கம்முனே இருக்க மாட்டேன், சரி சேட்டை ட்ரெண்டிங்கு, கை செயின்லாம் போட்டிருக்காரு இந்த கிருஷ்ணர். இந்த ராதை பார்த்திங்கன்னா பார்க்கில் விளையாண்ட மேனிக்கு ஒடியாந்து ராதை வேஷம் போட்டாச்சு. என்னோடய சுடிதார் சால்வை எடுத்து மண்டையில் குத்திட்டு அவங்க அத்தை பொட்டு வச்சு விட்டாங்க, அவங்க அம்மா செயின் போட்டு விட்டாங்க. இதே பேண்ட் ஷர்ட்லேயே ராதையாக மாறிட்டாங்க. ட்ரெண்டிங் கிருஷ்ணாவும் ட்ரெண்டிங் ராதாவும் ஒன்றா உட்காந்து பிரசாதம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எங்களுக்கும் ஒரு டம்ளர் கொடுத்தாங்க. நாங்களும் பால் கொழுக்கட்டை பிடிச்சிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அவங்க வந்து சாப்பிட்டு வாரேன்னு சொன்னாங்க, அங்கேயே விட்டுட்டு வந்துட்டோம். சப்பாத்தி இருங்க சாப்பிட்டு போவீங்களா, இல்லை பசங்களும் சாப்பிட்டு நான் போகிறேன்ட்டு வந்துட்டேன். மழை வேறு பெஞ்சுது, நல்லா ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிருச்சு. அப்புறம் வந்துட்டோம். வந்து சட்னி அரைச்சி வச்சுட்டு பச்சை பயிறு தோசை ஊற்றி சாப்பிட ரெடி ஆயாச்சு. நல்ல வேளைக்கு நினையாமலே வீடு வந்து சேர்ந்துட்டோம். அப்படியே காற்று மழையுமா இருந்தது வீட்டுக்குள்ளே வந்தோடனே. கரண்டு வேறு நின்று வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துலேயே வந்துருச்சு. பச்சை பயிறு தோசை சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஊற்றுனா அது தோசைக்கல்லையே ஒட்டிக்கும். திருப்பும்போது லைட்டாக பச்சரிசியோ புழுங்கரிசியோ ஊற வச்சுருந்தா அந்த மாதிரி இருந்திருக்கு. அது வெறும் பச்சை பயிறு மட்டும் அரைச்சி வச்சுருந்தேன். அதனால தான் தோசை இந்த மாதிரி அப்படியே நெளிஞ்சி நெளிஞ்சி இருக்குது. நைட்டு டின்னரு கிருஷ்ண ஜெயந்தியெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சனிக்கிழமை டயட்டு இந்த மாதிரி தான் ஒயிட் சுகரோடையே போயிடுச்சு. சாப்பிடல வேண்டான்னு சொன்னாலும் சங்கடமாக இருக்கும். வாங்கி சாப்பிட்டு வந்தாச்சு. வந்தோன்னா கரெக்ட் டயத்துக்கு தின்னரணும் ஏக்கா அப்படின்ட்டு போனால், ஆமாம் இங்கே நேரத்துக்கு கணக்காக சாப்பிட்டே இங்கே குறைய மாட்டேங்குது, நேரம் சென்று சாப்பிட்டா அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தோம். சூடாக இருந்தது, ஃபேன் போடுறீங்க, அப்புறம் ஃபேன் போட்டால். இன்றைக்கி வாக்கிங் ஸ்டெப்பு இதுதான். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.